வணக்கம். சங்கர் ஐஏஎஸ் அகாடமி பிரஜாஹிதா அறக்கட்டளையுடன் இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான யூபிஎஸ்சி பயிற்சியினை அறிமுகம் செய்தது. இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட இந்தியாவின் முதல் யூபிஎஸ்சி பயிற்சியான எஸ்சிடியு என்று அழைக்கப்படும் சேட்டுவை அறிமுகப்படுத்தியது. இதற்கான செய்தியாளர் சந்திப்பு சங்கர் ஐஏஎஸ் அகாடமி பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. அப்போது பேசிய பிரஜாஹிதா அறக்கட்டளையின் இயக்குநர் சூரஜ் சந்தோஷ்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: ஆகஸ்ட் பதினைந்து முதல் துவங்கப்படும் இந்த திட்டமானது இந்தியா முழுவதிலுமிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான முப்பது முழு நிதி உதவி உதவித்தொகையுடன் துவங்கப்படும். இதன் மூலம் அடுத்த நான்கு ஆண்டுகளில் இந்த திட்டமானது நானூறு உதவித்தொகை வழங்குவதை நோக்கமாக கொண்டு விரிவுபடுத்த முடியும். முதல் தொகுதிக்கான தேர்வு செயல்முறையின் ஒரு பகுதியாக நாடு தழுவிய உதவித்தொகை நுழைவுத் தேர்வு ஆகஸ்ட் முப்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்தியாவில் உள்ள அனைத்து சங்கர் ஐஏஎஸ் அகாடமி மையங்களிலும் நடத்தப்படும். இது பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்க சம வாய்ப்பை உறுதி செய்யும். இதுகுறித்து சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் இயக்குநர் டாக்டர் வைஷ்ணவி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: நீண்ட காலமாக மாற்றுத்திறனாளி என்ற காரணத்திற்காக அவர்களின் திறமைகள் மதிப்பற்றதாக உள்ளது. அந்த குறையை போக்கவே எஸ்இடியூவை அறிமுகப்படுத்தி டிஜிட்டல் மூலமாக பயிற்சி அளிப்போம் என்று கூறினார். இந்த திட்டம் முதல் ஆண்டில் ஆன்லைன் முறையில் செயல்படுத்தப்படும். இந்தியா முழுவதும் கவனம் செலுத்தி நாடு முழுவதும் உள்ள ஆர்வலர்களுக்கு எளிதில் அணுகக்கூடிய அளவிற்கு பயன்பெற உறுதி செய்யும். சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் நிரூபிக்கப்பட்ட யூபிஎஸ்சி கட்டமைப்பிலிருந்து பிரெய்லி, பெரிய அச்சு, ஆடியோ மற்றும் திரைவாசகம், இணக்கமான மின்கற்றல் தொகுதிகள் போன்ற பாடத்திட்டங்கள் எளிய வடிவங்களில் வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் தொடர்பான ஐநா மாநாடு வரையறுக்கப்பட்ட பாடத்திட்டங்களை ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் ஐஆர்எஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட வெற்றிகரமான அரசு ஊழியர்களை கொண்ட வழிகாட்டுதல் வலையமைப்பு உதவியுடன் பயிற்சிகள் வழங்கப்படும் என்று அவர்கள் கூறினார்.
இர இருபது ஆண்டுகளாக யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் கோச்சிங்குக்கு தமிழ்நாடு மாணவர்களையும் மற்றும் மற்ற மாநில மாணவர்களையும் தயார் செய்து வருகிறோம். இப்பொழுது பிரஜாஹிதா என்கிற ஒரு என்ஜிஓ கேரளா பேஸிலிருந்து பேன் இந்தியாவுக்கு, முழுவதுமான இந்தியாவுக்கு இவர்கள் சேவை செய்து வருகிறார்கள். இந்த சேவை எதற்காக என்றால், மாற்றுத்திறனாளிகள், அதாவது பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ், அவங்களை வந்து முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸுக்கு அவர்களை தயார் செய்வதற்கு உதவி வருகிறார்கள். அந்த இனிஷியேட்டிவில் நாமும் பங்கு பெற்று இப்போ சங்கர் ஐஏஎஸ் அகாடமியும் பிரஜாஹிதாவும் சேர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுக்கு கோச்சிங் செய்வதற்கு நாம் தயாராகி வருகிறோம்.
யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணலாம் என்றால், மற்றவர்களைப் போலவே, அதாவது இருபத்தோரு வயது முடிந்திருக்க வேண்டும், ஏதாவது ஒரு கிராஜுவேஷன் படிச்சிருக்க வேண்டும், அதற்கப்புறம் அவங்க எக்ஸாமில் அப்பியர் ஆகலாம். ஆனால் மற்றவர்களுக்கு ஏஜ் லிமிட்டுங்கிறது வந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஏழுன்னு கம்யூனிட்டி பேஸ்டில், அதாவது ஜென்ரல், ஓபிசி, எஸ்சி, எஸ்டிங்கிறதுக்கு அப்ளை ஆகிறது. வெரஸ் நம்ம இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தோம் என்றால் ஜென்ரல் கேட்டகரிக்கு நாற்பத்தி இரண்டு வயது வரை எழுதலாம், ஓபிசிக்கு நாற்பத்தி ஐந்து வயது வரை எழுதலாம், நாற்பத்தி ஏழு வயது வரை எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இந்த பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் இருக்கிறவங்க அப்பியர் ஆகலாம். இப்போ மாற்றுத்திறனாளிகள் என்றால் யாரெல்லாம் இந்த பரீட்சையை வந்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, விஷுவல் இம்பேர்மெண்ட், காது கேளாதோர், deaf and hearing impairment, locomotor disability, ஃபிசிக்கலாக ஏதாவது டிசபிலிட்டிஸ் இருந்தால் அவ அவர்களும் எழுதலாம். ஆட்டிசம் என்ற கண்டிஷன் இருக்கிறவங்க, intellectual disability, specific learning disability, mental illness, neurological disorders, blood related disorders, இந்த மாதிரி இருக்கிற பத்து மேஜர் கேட்டகரிக்கு கீழே சப் கேட்டகரிஸ்ன்னு சொல்லி மொத்தம் இருபத்தோரு வகையான டிசபிலிட்டிஸ் இருக்கிறவங்க எழுதலாம். இப்போ டிசபிலிட்டிங்கிறது இருந்தாலே எழுதலாமா அப்படின்னா நாற்பது சதவிகிதத்துக்கு அதிகமாக இருக்கணும். அதாவது அதை தான் நம்ம வந்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி அப்படின்னு சொல்கிறோம். So forty percent blindness and above இருந்தால் அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்கள தான் நம்ம இந்த ஒரு பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டின்னு எடுத்துட்டு அவங்களுக்கு தான் இந்த அலோகேஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இப்போது ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்துட்டோம். ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஆறு அட்டம்ஸ் தான் எழுதுவாங்க. ஆனால் இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயது வரை ஒன்பது அட்டம் வந்து அலோவ் பண்ணப்படுது. ஓபிசிக்கு ஒன்பது அட்டம்ஸு நாற்பத்தி ஐந்து வயது வரை, எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தி ஏழு வயது வரை அட்டம்ஸில் லிமிட்டு கிடையாது. இது இல்லாமல் இப்போ யாராவது ஸ்கிரைப் வச்சு எழுதணும் அப்படின்னாலும் அதற்கு வந்து வசதிகள் வழங்கப்படுகிறது. எக்ஸாமினேஷன், மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா இருபது நிமிடம் வந்து அதிகமாக அவங்களுக்கு டைம் தராங்க எழுதுறதுக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு கொஷின் பேப்பர் ஒரு பர்டிகுலர் ஃபார்மெட்டில் வேணும், இப்போ பிரெயில் மாதிரியான விஷயங்கள்ல வேணும் அப்படின்னாலும் யூபிஎஸ்சி வந்து அதை அலோவ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது இந்த மாதிரி வசதிகளை செய்து கொடுத்து பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ், மாற்றுத்திறனாளிகள் நாட்டை ஆளும் ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ல ஸ்கோப் இருக்கு. இது இல்லாம எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்லையும் நாலு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ்க்கு வந்து இருக்கு. ஸோ இந்த நாலு பர்சன்டேஜ் ஆக்சுவலி நம்ம அச்சீவ் பண்றோமா அப்படின்னு பார்த்தோம்னா வருஷா வருஷம் நம்ம அதை பண்ண முடியறதில்ல. அதனால இன்னும் நிறைய மக்கள் நம்ம வந்து சவுத் இந்தியாவில், கேரளா, தமிழ்நாடு எல்லாத்திலும் இருந்தும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரெப்ரசன்டேஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இனிஷியேட்டிவை வந்து நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் சொல்லணும் அப்படின்னா, ரஞ்சித் அப்படிங்கிறவர் வந்து ஐஏஎஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காரு. இவர் கேரளா கே கேடர்ல பிளேஸ் பண்ணப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து காது கேளாததும் ஃபிசிக்கல் கொஞ்சம் டிஃபிகல்ட்டியும் வந்து இருக்கு. அதே மாதிரி பூர்ண சுந்தரி அப்படிங்கிற மேடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஐஆர்எஸ்ல வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களும் வந்து விஷுவலி சேலஞ்சு. அஜய்ராஜ் அப்படின்றவர் இந்த வருஷம் வந்து கேரளால வந்து செலக்ட் ஆயிருக்காரு, இருபத்தி நாலாவது வருஷம் யூபிஎஸ்சியில. அவரும் வந்து விஷுவலி இம்பேர்ட். ஸோ இவங்கெல்லாம் சிஸ்டம்குள்ள வரும்பொழுது பாலிசி மேக்கிங்ல சொசைட்டில ஒரு சேஞ்ச் கொண்டு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இவர்களை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணி கொண்டு வரதுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்து நாங்கள் நடத்த போகிறோம். அந்த ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்ல செலக்ட் ஆகிறவங்கள, நல்லா எழுதி வரவங்கள முப்பது பேருக்கு கம்ப்ளீட்லி நாங்கள் வந்து ஸ்பான்சர் கொடுத்து அவங்கள படிக்க வைக்க போகிறோம். ஸோ இதை எப்படி படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னா, வெவ்வேறு இடங்கள்ல இருக்கலாம், ஆன்லைன்ல வந்து நாங்கள் ரீச் பண்ண போகிறோம். பிரஜாஹிதா கிட்ட ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அது மூலமா அவங்க எங்கே இருந்தாலும் வீட்லயே இருந்து கூட அவங்க வந்து படிக்கிறதுக்கான வசதி இருக்கு. இவங்களுடைய ஸ்கிரீனை யூஸ் பண்ணி அதுல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை எடுத்துட்டா எந்த விதமான டிசபிலிட்டி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான ஒரு எனேபிளிங் கிடைக்கும். அதே மாதிரி அந்த சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரட்டர்னு சொல்லுவோம். அந்த கிளாஸ் நடத்தும் போது இன்டர்பிரட்டர் அப்படிங்கிறது வந்து பிரஜாஹிதா சைட்ல இருந்து அவங்க ஏற்பாடு செய்து தருவாங்க. நம்மளுடைய ஃபேக்கல்டிஸ் கிளாஸ் நடத்துவாங்க. இன்டர்பிரட்டர் மூலமாக அதை வந்து கிளாஸ் நாங்கள் ஆன்லைன்ல வந்து கொடுக்க போகிறோம். ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் வரைக்கும் ஆன்லைன் தான். மெயின்ஸ் அவங்க ரீச் ஆகும் பொழுது அவங்கள நம்ம சென்டருக்கே வரவழைச்சு டைரக்டாக அவங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுத்து அவங்கள ஃபைனல் எக்ஸாமினேஷனுக்கு வரைக்கும் கொண்டு போகிறது தான் எங்களுடைய பிளான்.
இந்த இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னோட ஒரு team member who is actually visual impaired ஆகும், சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில தான் லாஸ்ட் இயர் படிச்சிருந்திருக்காங்க. ஒரு வாட்டி மெயின்ஸ் போயிருக்காங்க. அவங்க ஃபேஸ் செய்த ஒரு மேஜர் சேலஞ்ச் விஷுவல் இம்பேர்ட் ஆயவருக்கு புக்ஸ் ஆக்சசபிள் இல்லை. பிரெயில் ஃபார்மேட்ல இது சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு வேண்டிட்டுள்ள கண்டென்ட் அவைலபிள் இல்லை. ஸோ அந்த ஃபெசிலிட்டேஷன் வாய்ஸ் கிளாஸஸ் எல்லாமே வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்து கண்டென்ட் ஆக்சசபிள் ஆக்கிறதுக்குள்ள பல ஃபெசிலிட்டி இருக்கு, like screen reader, braille printing, அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இந்த course is made fully accessible for her. So she is actually writing இந்த இயர் மெயின்ஸ். அப்படி நிறைய பின்னசேஷி பர்சன் வித் டிசபிலிட்டிஸ் இருக்காங்க who want who want to pursue civil service examination. So நாங்கள் ஃபோக்கஸ் என்னன்னு சொல்லி കഴിഞ്ഞാൽ வில்லேஜஸ்ல எல்லாம் போயிட்டு Person with disability யாருக்காக்குமா இது ப்ரிப்பேர் பண்ணணும், they can actually access it through our web, through our platform and to ensure they get into service. So last six இயர்ஸாக நம்ம ஒர்க் பண்ணுறோம். We are working with close to six thousand people with disability. Uh, some had actually entered into a NEET exam and um, being doctors. Some are actually in the government service, uh, L D C, U D C, uh, government sort of different examination level, qualify பண்ணிட்டு they are into service. So this year we want to make it uh, very accessible uh, for one of the best competitive examination, which is civil service exam. So that's why like uh, thought of uh, partnering with uh, Shankar, because they have the best content and solutions uh, for this examination. Uh, so I see uh, this as an opportunity uh, to remove all the barriers uh, which is actually hindering for the preparation, and uh, it's a start for uh, making India accessible.